சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை 1 சாமுவேல் 18ஆம் அதிகாரம் 3வது வசனம். யோனத்தான் தாவீதை தன் ஆத்துமாவைப் போல சிநேகித்ததினால் அவனும் இவனும் உடன்படிக்கை பண்ணி கொண்டார்கள். ஆமேன். பாருங்க, இந்த யோனத்தானும் தாவீதும் அவ்வளவாய் அதிகமாய் சிநேகித்தபடியினால், யோனத்தான் தாவீதை ரொம்ப அதிகமாக சிநேகித்திருக்கிறார். அப்ப சிநேகித்தபடியினால் என்ன செஞ்சாங்களாம்? உடன்படிக்கை பண்ணி கொண்டார்கள். அதுவும் யோனத்தான் தாவீதை எப்படி சிநேகித்தார் அப்படின்னு பார்த்து 1வது வசனத்துல பாருங்க, கடைசியில யோனத்தான் அவனை தன் உயிரை போல சிநேகித்தான். உயிரை போல சிநேகித்தான்னு போட்டிருக்கிறது, ஆத்துமாவை போல சிநேகித்தான்னு போட்டிருக்கிறது. அவ்வளவாய் தாவீதை சிநேகித்த ஒரு நபர் தான் யோனத்தான். அப்படி தாவீதை சிநேகித்ததின் நிமித்தமாக அவர்கள் ரெண்டு பேரும் என்ன செஞ்சிட்டாங்களாம்? உடன்படிக்கை பண்ணி கொண்டார்களாம். ஆமேன். பாருங்களேன், ஒரு உலக பிரகாரமான ஒரு நண்பர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நண்பர்களுக்குள்ள இப்படிப்பட்ட ஒரு அன்பு, இப்படிப்பட்ட ஒரு அன்பு நிமித்தம் அவர்கள் உடன்படிக்கை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதே போலதான் நம்முடைய ஆண்டவரும் கூட நம்ம மேல வச்ச அளவில்லாத அன்புனால யோனத்தான் தன் உயிரை போல என்ன செய்தார்? தாவீதை சிநேகித்தார். ஆனா நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்காக என்ன செய்திருக்கிறார் தெரியுமா? அவருடைய உயிரையே கொடுத்து நம்மை சிநேகித்திருக்கிறார். அவருடைய உயிரையே கொடுத்து சிநேகித்து அவருடைய இரத்தத்தின் மூலியமாக அவர் இரத்தத்தை நமக்காக சிந்தி நம்மோடு கூட உடன்படிக்கை செய்து கொண்டிருக்கிறார். அவர் நம்ம கூட செஞ்ச உடன்படிக்கை என்ன தெரியுமா? இரத்த உடன்படிக்கை. எவ்வளோ பெரிய நேசத்தை அப்ப நம்முடைய ஆண்டவர் நம் மீது காண்பித்திருக்கிறார் பாத்தீங்களா? யோனத்தான் உயிரை போலதான் சிநேகிக்க முடிந்தது, ஆனா உயிரை கொடுத்து சிநேகிக்க முடியல. ஆனா கர்த்தர் நமக்காக அவருடைய உயிரையே கொடுத்து நமக்காக அடிமையின் ரூபம் எடுத்து இந்த பூமிக்கு வந்து அவருடைய உயிரையே கொடுத்து நம்மை சிநேகித்து நம்மோடு கூட சும்மா சாதாரணமா இல்ல, இரத்த உடன்படிக்கை, அவருடைய இரத்தத்தினால் இரத்த உடன்படிக்கை செய்திருக்கிறார். இப்படிப்பட்ட ஆண்டவருடைய இந்த அற்புதமான இந்த ஒரு அன்பை நாம் எத்தனை தடவை நினைத்து பார்க்கிறோம் நம்முடைய வாழ்க்கையில? யோசித்து பாருங்க. அவரிடத்திலிருந்து அநேக காரியங்களை நாம் எதிர்பார்க்கிறோம், அப்படிதானே? அநேக காரியங்களை எதிர்பார்க்கிறது தவறே இல்லை. அவர்கிட்ட தான் எதிர்பார்க்க முடியும், அவரால் தான் செய்ய முடியும் எல்லாவற்றையும், அவர்கிட்ட தான் எதிர்பார்க்கணும். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்காக என்ன கொடுத்துருக்கிறேன், உனக்காக நான் என்ன செஞ்சு முடிச்சிருக்கிறேன், அந்த வேல்யூ உனக்கு தெரியாம மற்ற காரியங்களை என்னை நோக்கி எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறாயே.
நான் உனக்காக உயிரையே கொடுத்தேன், மற்ற எல்லா காரியத்தையும் உனக்கு நான் செய்து முடிக்காம இருப்பேனா? உனக்காக என் முழு ரத்தத்தையுமே நான் சிந்தி உன்னை மீட்டெடுத்திருக்கிறேன், உனக்காக நான் எதையுமே செய்யாம இருப்பேனா? எதையும் செய்ய முடியும் என்னால் உனக்காக. என் உயிரையே கொடுத்துட்டேன், என் ரத்தம் முழுவதையும் உனக்காக சிந்துட்டேன், உனக்காக எதையாவது நான் செய்யாம இருப்பேனா? எதையும் உனக்காக செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதனால இன்றிலிருந்து ஒரு தீர்மானம் எடுங்க. ஆண்டவரே, உலக காரியங்களுக்காகவும் மற்ற காரியங்களுக்காகவும் உங்களை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். ஆனா அப்படி எதிர்பார்க்கறதோட சேர்ந்து நீங்க எனக்கு என்ன கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறத நான் அதை கண்ணோக்கி பார்த்து உமக்கு நன்றி செலுத்தி நன்றியுள்ள இருதயத்தோடு கூட ஆண்டவரே உம்மிடத்துல அன்பாய் நேசமாய் நான் வந்து ஒவ்வொரு தடவையும் சேரணும்ப்பா, உம்மிடத்துல வந்து செபிக்கணும்ப்பா, உம்மிடத்துல வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்ப்பா அப்படின்னு சொல்லி நீங்க இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுப்பீங்கன்னா கர்த்தருடைய இருதயம் அதை குறித்து மகிழும். இன்றைக்கு கர்த்தருடைய இருதயத்தை மகிழ்விப்பீங்களா? நீங்க இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு தீர்மானத்தை எடுப்பீங்களா? இப்படிப்பட்ட ஒரு தீர்மானம் நீங்க எடுத்தீங்கன்னா நிச்சயமா கர்த்தருடைய இருதயம் சந்தோஷப்படும். ஏன்னா அவர் உங்களுக்கு கொடுத்தது சாதாரண இல்லை. தெய்வம் அவருடைய உயிரையே உங்களுக்காக கொடுத்து உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். அவருடைய ரத்தத்தை முழுவதுமாய் சிந்தி உங்களை பிசாசின் பிடியிலிருந்து மீட்டெடுத்திருக்கிறார். இந்த அருமையை உணர்ந்தவர்களாய் அவரிடத்துல மற்ற காரியங்களை எதிர்பார்ப்போம். அதுக்கு அது மாத்திரம் இல்லை, அவரையே நாம் அண்டிக் கொள்ளுவோம். அவரே நம்முடைய தேவையாக மாறுவாராக. இதுதான் அவருடைய இருதயத்துக்கு சந்தோஷம். கொடுப்போமா ஆண்டவருக்கு? ஒரு தீர்மானம் எடுப்போமா? நிச்சயமாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் செபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரங்களப்பா. இந்த வார்த்தைகளின்படி எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. ஆசீர்வதித்து தகப்பனே, உம்மிடத்துல ஒரு காரியத்தை மாத்திரம், எங்க காரியங்களை மாத்திரம் நாங்கள் எதிர்பார்த்து வராம நீங்க எங்களுக்கு என்ன கொடுத்திருக்கிறீங்க, என்ன எங்களுக்காக செய்து முடித்திருக்கிறீங்க அப்படிங்கிற உணர்வோடு கூட உம்மை நேசித்து உம்மை கிட்டி சேர தேவனாகிய கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை இந்த நாள்ல கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.